நீங்கள் கோடீஸ்வரராக ரெடியா? ஓகே, நானும் சொல்லித்தர ரெடி. ரெண்டு விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். ஒன்று, நீங்கள் ஆட்டோமேட்டிக் மில்லியனர் ஆகிறது எப்படி, அப்புறம் ரெண்டாவது டைவர்சிஃபிகேஷன். இன்றைக்கி இது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊடகங்கள் ஃபுல்லாக ஒரே நெகட்டிவிட்டி. நியூஸ் பேப்பர் எடுத்தீங்கன்னா இந்த ஆட்டோமொபைல் செக்டர் டவுனு, இத்தனை கம்பெனி க்ளோஸ் பண்ணுறாங்க, 10,000 பேரை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க, இதை பற்றி மட்டும்தான் பெருசாக கொட்டை எழுத்தில் போடுறாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா 6 வருஷத்தில் லோயஸ்ட் பாயிண்டில் நம்மளோட எக்கானமி இருக்குது, ஜிடிபி க்ரோத் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க இன்னொன்று ஒரு விஷயத்தையும் ஹைலைட் பண்ண மறந்துட்டாங்க. இல்லை அதுக்கு உண்டான வித்தியாசம் என்னன்றதை, அதாவது நம்மளுடைய சென்செக்ஸ் பங்கு குறியீட்டு எண் ஆல் டைம் ஹை அப்படில இருக்குது. 41,000 பாயிண்ட்டை தாண்டி இது இருக்குது. இதோட முக்கியத்துவம் என்னன்னு சொன்னீங்கன்னா, சென்செக்ஸ் வந்து எப்பவுமே வரக்கூடியதை முன்கூட்டியே நமக்கு தெரிவிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே அப்படின்ற மாதிரி. இப்போ ரெண்டு டிஃப்ரெண்ட் இதில் இருக்குது, ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. என்ன தாயா உனக்கு வேணும் அப்படின்ற கதையாக இருக்குது. என்ன தாங்க வேணும்? அப்போது நம்ம லைஃப்பை எப்படி நடத்துறது, நம்ம எப்படி கோடீஸ்வரர் ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய லைஃப் வந்து இருட்டு வெளிச்சம் அப்படின்ற மாதிரி பயம், அப்புறம் பேராசை, இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் பயணிக்கிறோம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரே கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் நம்ம பயத்தினால தான் இருப்போம். அப்போது நம்ம கரெக்டான டிசிஷன் எடுக்க மாட்டோம். இதனால தான் நம்ம ஆட்டோமேட்டிக் ரூட் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. எப்போவுமே சந்தோஷமாக இருக்கும்போதும் சோகமாக இருக்கும்போதும் எந்த டிசிஷன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது இதனால தான். இப்போ ஆட்டோமேட்டிக் ரூட் அப்படின்னா என்னென்னா, நிறைய பேர் இதை பார்க்குற, அதுவும் எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ் வந்து எம்ப்ளாய்டாக தான் இருப்பீங்க. நீங்கள் எவ்வளோ பணம் மாதம் மாதம் வச்சுருக்கீங்க, அதில் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் வரக்கூடிய சம்பளமும் அது செலவு போக மிச்சம் இருக்கிறத வந்து நம்ம சேவிங் அப்படின்னு சொல்கிறோம். இதே உல்டா பண்ணுறது தான் நம்ம ஆட்டோமேட்டிக் மில்லியனர் ரூட்டுக்கு யூஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி நம்ம மனசில் வர பயம் இல்லை பேராசையை அதுலேருந்து எடுத்துடுறது தான் ஆட்டோமேட்டிக் மில்லியனரோடைய மெயின் எய்ம். இது David Bach அப்படின்றவர் யூஎஸில் இது பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது என்ன பண்ணுறோன்னா, நம்ம எம்ப்ளாய்டாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கையில் வாங்குகிற சம்பளம் இருக்குது இல்லைங்களா, இது ஒரு சேலரி அக்கௌண்ட்டில் போகுது, ஆட்டோமேட்டிக்காக போகுது. இது ஃபஸ்ட் ஸ்டெப். இது ஃபஸ்ட் ஸ்டெப் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப் இருக்குது.
நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 25,000 ரூபா ஒரு மாதம் செலவு பண்ணோன்னா நம்ம ரிட்டையர்மெண்ட்டான கோலுக்கு மட்டும் 60 லட்ச ரூபா தேவைப்படுது. அப்போ வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும், பசங்களை படிக்க வைக்கணும், ஃபாரினுக்கு போகணும், எக்ஸாட்டிக் லொக்கேஷனுக்கு போகணும், இது மாதிரி கார் வாங்கணும், இது மாதிரி நிறைய ஆசை இருக்குது இல்லைங்க. அப்போ கோடி கண்டிப்பாக தேவை, இல்லைன்னா தெருக்கோடியில் தான் நம்ம நிற்கணும். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்? பேராசை இல்லை கிரீடுக்கு நடுவில் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய பணத்தை கொண்டு போகணும். அதை தான் இப்போ சொல்ல போகிறோம். என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து பிஎஃப்ல போய் உட்காருது இல்லைங்களா, எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட். இப்போது ஃபிக்ஸட் டெபாசிட் 6.75% இருக்குது. இதுதான் வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டோட இதில் ஹையஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் இருக்கிறது வந்து எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட். அப்புறம் அடுத்தது நமக்கு சேலரி அக்கௌண்ட் வருது. அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னால் போக எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு கையில் மிச்சம் இருந்ததுன்னா, இது தேறிச்சுன்னா சேவ் பண்ணுவோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் சேவ் பண்ணிங்க, 2 மாதத்தில் வந்து கல்யாணம், காது குத்து, இல்லாட்டி ஸ்கூல் ஃபீஸு அப்படின்னு மொத்தமாக போயிடும். ஸோ சேவிங்கிறதே ஒன்றுமே இருக்காது. நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்மளுடைய டைம் இல்லை பணம் எல்லாமே எப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்பேண்டும் ஆகும், சுருங்கவும் செய்யும். இதுதான் பார்க்கின்சன்ஸ் லா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பிஎஃப்பை பற்றி நம்ம யாருமே யோசிக்கிறது இல்லை, கையில் வர காசை பற்றி மட்டும்தான் அதில் தான் செலவு பண்ணணும்னு யோசிக்கிறோம் இல்லைங்களா. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வருது இல்லைங்களா சம்பளத்தை, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேவ் பண்ணுறோமோ இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இப்போது அந்த 1 கோடி அப்படின்றதுக்கு ஒரே எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 8% 30 வருஷம்னா எவ்வளோ சேமிக்க வேண்டியது இருக்குது. அப்புறம் 15%னா 1800 ரூபா சேர்த்தா போதும். அதே 25 வருஷம்னா கிட்டத்தட்ட 3900 ரூபா சேவ் பண்ண வேண்டியிருக்கு. அதே வந்து 20 வருஷம்னா கிட்டத்தட்ட 8000 ரூபா சேவ் பண்ண வேண்டியிருக்கு. அதுவும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா 8% சேவிங் பண்ணால் எவ்வளோ, 8% ரிட்டர்ன் வந்ததுன்னா எவ்வளோ நீங்கள் சேவ் பண்ணணும், 15% சேவ் பண்ணால் எவ்வளோ அப்படின்றது உல்டாவாக காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போது நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்படியே டபுள் ட்ரிபிள் ஆகும். நம்ம எவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிக்கிறோம், எவ்வளோ நாள் சேர்க்கிறோம், எவ்வளோ ரிட்டர்ன் அதிகமாகுது. அதனால தான் நம்ம வந்து சீக்கிரமாக கோடீஸ்வரர் ஆக முடியும்.
இப்போ 1800 ரூபா ஒரு நாளைக்கு 60 ரூபா கணக்கில் நம்ம டீ குடிக்கிறது, அப்புறம் சின்ன சின்ன செலவு பார்த்தீங்கனாலே ஈஸியாக 1800 ரூபா இது பண்ணலாம். யங்ஸ்டர்ஸ் வந்து 30 வருஷத்தில் கஷ்டமே இல்லாமல் 1 கோடி சேர்த்துடலாம். அப்போது கொஞ்சம் பிளான் பண்ணால் பல கோடிகளை நம்ம வச்சுருக்கலாம். இது தேவை, அத்தியாவசிய தேவை. ஏன்னா 25,000 செலவு பண்ணுறவங்களுக்கு 60 லட்சம் வெறும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு மட்டுமே தேவைப்படுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, வர சம்பளத்துலேயோ இல்லை பிஸ்னஸில் வர இன்கம்லேயோ என்ன பண்ணணும்னா, மந்த்லி ஒரு இசிஎஸ் மேண்டேட் வந்து பேங்க்கில் கொடுத்துடணும். எனக்கு இவ்வளோ பணத்தை ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆர்டி இல்லாட்டி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபிலேயோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, எவ்வளோ நாள் நீங்கள் அதை வச்சுருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ரிட்டர்ன் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இப்போது அடுத்த பாயிண்ட்டை பற்றி பேச போகிறோம். எதில் போடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதுதான் டைவர்சிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது ஒருத்தவங்க சொல்லுவாங்க சென்செக்ஸில் இல்லை ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறது சூதாட்டம்னுவாங்க. ஒருத்தர் சொல்லுவாங்க அந்த மாதிரி பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ஒருத்தன் லேண்டு தான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னுவாங்க, ஒருத்தவங்க கோல்டு தான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னுவாங்க, ஒருத்தர் ஃபிக்ஸட் டெபாசிட் தான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்றாங்க. அதை விட பெரிய கூத்து என்னன்னா, இன்சூரன்ஸுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு முடிச்சு போட்டு அதுதான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்சூரன்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 4லேருந்து 5% தான் கிடைக்கும். இது உங்களுடைய எஸ்பிஐ அக்கௌண்ட்டில் என்ன கிடைக்குமோ அவ்வளவு தான் கிடைக்கும். புரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இதுதான் டைவர்சிஃபிகேஷன். இப்போ பார்த்தீங்கன்னா இதோடைய சாராம்சம் என்னன்னா, 3 ஃபேக்டரால் நம்ம டிசைட் பண்ணுறோம். ஒன்று வந்து நம்மளுடைய தேவைகள் எவ்வளோ, நம்ம கோல், வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணி வைக்கிறது, குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, இதை அதே மாதிரி கார் வாங்குறது, எக்ஸாட்டிக் லொக்கேஷனுக்கு ஹாலிடே போகிறதுக்குன்னு எவ்வளோ கோடிகள் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணோம். அதில் எவ்வளோ கேப் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டிய வரும். ரிஸ்க் எடுக்கிறது ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரின்னு சொன்னீங்கன்னா தலை மேலேயே அடி விழும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லிக்விடிட்டி, நமக்கு வேணுன்ற போது கிடைக்காம எவ்வளோ கோடி கிடைச்சதுனால என்ன பிரயோஜனம். மூணாவது என்னன்னா ரிட்டர்ன். ஒரு இதில் வந்து 3% 4% கிடைக்கும், ஒரு இதில் 15% கிடைக்கும். ஸோ இந்த 3 விஷயத்தை வச்சு தான் நம்ம டிசைட் பண்ணுவோம். இதை தான் நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்க போகிறோம். இப்போது இந்த ஆட்டோமேட்டிக் மில்லியனோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் மட்டும் பண்ணுறோம். இப்போது இசிஎஸ் மேண்டேட் கொடுத்துட்டீங்க இல்லைங்களா? அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபா இல்லை 400 ரூபா நீங்கள் வந்து ஒரு மொபைல் ஃபோன் பில் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவீங்க. அது வந்து சோம்பேறித்தனத்தில் விட்டிங்கன்னா அது ஒரு 75 ரூபா வரும். 300 ரூபாய்க்கு 75 ரூபா எவ்வளோ பர்சன்ட்னு பார்த்துக்கோங்க. இது மாதிரி நிறைய தப்புகள் பண்ணுவோம். அப்போ என்ன பண்ணோம்னா, நம்மளுடைய ரெகுலர் எக்ஸ்பென்சஸில் எதெல்லாம் ஆட்டோமேட் பண்ண முடியுமோ அதை ஆட்டோமேட் பண்ணி அது டியூ டேட்டுக்கு ஒரு 2 நாளுக்கு முன்னாடி போகிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப அவசரப்பட்டும் கட்ட மாட்டீங்க. அந்த ஒரு 10-15 நாளோட இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வரும். லேட்டாக கட்டி அதனோட ஃபீஸ் அது ஒரு 10-15% போகாமல் இருக்கும். சரிங்களா? அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், கிரெடிட் கார்டு வச்சுருக்கவங்களாம் யோசிங்க. நீங்கள் அந்த மினிமம் அமௌண்ட்டை மட்டும் பே பண்ணிங்கன்னா மிச்சம் இருக்க அமௌண்ட்டுக்கு நீங்கள் விட்ரா பண்ண டேட்லேருந்து கடைசி நாள் வரைக்கும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. அப்போ 40% இன்ட்ரெஸ்ட்லாம் கூட ஆகுதாங்க. அதனால் தயவு செய்து ஃபுல் அமௌண்ட்டை கட்டிடுங்க, டிசிப்ளின்டாக கட்டிடுங்க. அதுவும் ஆட்டோமேட் பண்ண முடியும்னா பண்ணிடுங்க. இல்லை நிம்மதியாக எனக்கு டிசிப்ளினே இல்லைன்னா கிரெடிட் கார்டை உடச்சி தூர போட்டு எனக்கு கிரெடிட் கார்டு வேணான்னு சொல்லிடுங்க. சரிங்களா? ஸோ நம்ம வந்து எப்படி ஆட்டோமேட் பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டோம். டைவர்சிஃபிகேஷன் பற்றி சொல்லிட்டேன். இது 3 விஷயத்தால் நம்ம டிசைட் பண்ணுறோன்னு சொல்லிட்டேன். ஒன்று, எவ்வளோ அவசரமாக தேவைப்பட்டாலும் லிக்விடிட்டி டக்குன்னு கிடைக்கிற மாதிரி, எவ்வளோ ரிட்டர்ன் நீங்கள் போட்ட பணத்தில் எவ்வளோ இருக்குன்னா, அப்புறம் ரிஸ்க் இன்வால்வ்டு. இப்போ லிக்விடிட்டின்னு பார்த்தீங்கன்னா லேண்டில் லிக்விடிட்டியே கிடையாது. ரொம்ப அவசரமாக தேவை, நமக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனால் உங்களுக்கு ஒரு வைத்தியம் பண்ணுறதுக்கு 10 லட்ச ரூபா தேவைன்னா அப்போ கிடைக்காம நான் லேண்டில் வந்து 5 லட்சம் போட்டோம் 1 கோடி ஆச்சுன்னா என்ன பிரயோஜனம்? அவசரத்துக்கு நம்ம பணம் தேவைன்னா அப்போ டக்குன்னு கிடைக்கணும்ல, அதுதான் நம்ம ரொம்ப முக்கியம். ஸோ அதனால தான் லிக்விடிட்டியை பற்றி பார்க்கணும். இந்த விஷயங்களை தயவு செய்து இந்த மாதிரி நெகட்டிவிட்டி இருக்கிற நேரத்தில் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கணுன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் கொடுங்க. ஸோ நீங்கள் அப்போது இதனால் பெனிஃபிட் அடைவீங்க. நன்றி நண்பர்களே.